தேமுதிக நிச்சயம் துணை நிற்கும் என்று தெரிவித்து, பேனர் வைக்க கூடாது என்று ஒரு சட்டத்தை போட்ட உடனே பாருங்க, எங்கேயாவது ஒரு பேனராவது இருக்கா? அதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ராணுவ கட்டுப்பாட்டிற்கு இணையான ஒரு கட்சி என்றால் அது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள். ஒரு சட்டம் இயற்றப்பட்டால் அதை தலைவர் அவர்கள் சொல்லிவிட்டால் கடைகோடி தொண்டர் வரைக்கும் அதை ஏற்று நடத்தக்கூடிய ஒரே இயக்கம் இன்னைக்கு நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதே போல மழை வந்து ஒரு வரம், தண்ணியை வேஸ்ட் பண்ணாம அதை சேமித்து வைங்கள். வருங்கால சன்னதிக்கு அந்த மழை நீரை நாம பாதுகாத்து தர வேண்டியது இருக்கு. விவசாயமும் நெசவும் எப்பொழுது சிறப்பாக வருகிறதோ அப்பொழுதுதான் இந்த நாடு முன்னேறும் என்பதில் உறுதியாக கேப்டனும் நானும் இருக்கிறோம். சொல்றேன், இன்னைக்கு ஒட்டன்சத்திரத்துல இருக்கிற ஒரு வெங்காயம் விலை இன்னைக்கு மிக கடுமையாக உயர்ந்து போயிருக்கிறது. வெங்காயம் என்று சொன்னாலே பெருமூச்சு விடக்கூடிய அளவு அதன் விலை உயர்ந்து கொண்டு போகிறது. ஆனால் ஆளும் தரப்பு அந்த விலைவாசியை கட்டுப்படுத்த ஏற்றுமதியை தடை செய்து இறக்குமதியை அதிகப்படுத்தி வெங்காயத்தின் விலையை வந்து இன்னைக்கு கட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அதே போலதான் பால் உற்பத்தியாளர்களுக்கு இன்னைக்கு அந்த பணம் போய் சேர வேண்டும் என்று பால் விலை உயர்வு, அதன் மூலம் இன்னைக்கு பொருட்கள் விலை உயர்ந்தாலும் அதை தயாரிக்கின்ற அந்த பால் சம நம்ம விவசாயிகளுக்கு அந்த காசு போய் சேரணும்னு சொல்லி அந்த நல்ல ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல வெகு விரைவில் இடைத்தேர்தல் வருகிறது. நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதிமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறோம். விக்கிரவாண்டி நான்குநேரியில என்னுடைய பிரச்சாரம் நிச்சயமாக இருக்கும். கேப்டனுடைய பிரச்சாரம் எப்படி என்பதை அந்த நேரத்தில் நமது தலைமை கழகம் அறிவிக்கும். அதே போல இன்னைக்கு பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு மொழியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. தமிழ் தமிழ் என்று சொல்லி தமிழை வியாபாரமாக ஆக்கிய ஒரே கட்சி திமுக மட்டும்தான். ஏதோ தமிழை அவர்களே கண்டுபிடிச்சிட்டது போல தமிழ் என்று சொல்லி அதை வியாபாரமாக ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு தமிழ் தமிழ் என்று சொல்பவர்கள் உண்மையில் தமிழுக்காக என்ன செய்தார்கள் என்றால் அதற்கு பதில் இல்லை. இப்பதான் சொல்றாரு தமிழ்ல பேர் வைங்கிறாரு. தமிழ் மொழிக்காக இன்னைக்கு கீழடியில போய் அந்த ஆராய்ச்சியில இருக்கிற பொருட்களை பார்த்தவுடனே சந்திராயன் டூல அவருக்கு போன மாதிரி ஒரு பிரமிப்பு இருந்துதான். ஸ்டாலின் அவர்களே, சந்திராயன் டூ ஃபெயிலியர் ஸ்கீம், அது போல உங்க கனவு நிச்சயம் ஃபெயிலியர் தான் ஆக போகிறது என்பதற்கான உதாரணமாக தான் நீங்க சந்திராயன் டூ கம்பேர் பண்ணி பேசும்போது எங்களுக்கு தோணுது.
Captain, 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 captain.
அந்த நலத்திட்டம் வாங்க வர சொல்லுங்க மேல.
ஆரம்ப சுகாதார நிலையம் வீரலப்பட்டி பிரிவு சத்திரப்பட்டி அவர்களுக்கு வாட்டர்.
திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றிய.
கவசத்தை பெற்றுக்கொள்ள பயனாளிகள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.